வணக்கம் நண்பர்களே, இந்த நாளில் குடும்பத்தோடு வெளியூர் வந்திருக்கிறேன். எனவே அங்கே இருந்து உங்களுக்காக இந்த செய்தி நேரலையை தரலாம் என்று யோசித்திருக்கிறேன். மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறேன். கிழக்கு மாகாணத்திலும் இப்போது களை கட்டி இருக்கிறது இந்த நத்தார் பண்டிகை. முற்கூட்டிய நத்தார் தின வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்கு மேரி கிறிஸ்துமஸ் என்று சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உலகெங்கும் வாழுகின்ற இந்த நாள் நத்தார் பண்டிகையை கொண்டாடுகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் A R V Loshan News சார்பாக இனிய நத்தார் பண்டிகை வாழ்த்துக்கள். உங்கள் மனமெல்லாம் அமைதியும் மகிழ்ச்சியும் அதுபோல மற்றவர்களை திருப்திப்படுத்துகின்ற அந்த மனநிறைவும் நிம்மதியும் அமையட்டும் என்று சொல்லி மனமாற வாழ்த்துகிறேன். பல்வேறு நாடுகள், குறிப்பாக இப்பொழுது பலஸ்தீன குழந்தைகள் இந்த நத்தார் தினத்தின் நத்தார் தாத்தாவின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அவர்களை வரவேற்பது என்னவோ இந்த குண்டுகளும் குண்டு சத்தங்களும் கொலைகள் பற்றிய ஊலங்களும் தான். அவர்களுக்கும் மனதில் நிம்மதி கிட்டட்டும், அமைதி நிலவட்டும் என்று சொல்லி சந்தோஷமாக வாழ்த்துவோம். இந்த நத்தார் சாண்டா க்ளோஸ் மூலமாக, இந்த நத்தார் தாத்தா மூலமாக குழந்தைகளுக்கு பரிசுகள் கிடைக்கிறதோ இல்லையோ, அவர்களுக்கான நிம்மதியும் கல்வியும் அமைதியும் அவர்களுக்கு கிடைக்கட்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து. இந்த நாளில் முக்கியமான செய்திகளை பொறுத்தவரையில் மூன்று முக்கியமான விடயங்கள் இங்கே பிரதான பேசு பொருளாக இந்த நாளில் அமைந்திருந்தன. குறிப்பாக தோட்ட பகுதி வாழ் மக்கள் அவர்கள் வாழுகின்ற இடங்களிலிருந்து பலவந்தப்படுத்தி தோட்ட முகாமைத்துவத்தினால் அனுப்பி வைக்கப்படக்கூடாது என்று அவசரமாக கடிதம் ஒன்றை எழுப்பி எழுதி அனுப்பியிருக்கின்றார் ஜனாதிபதிக்கு ஜனநாயக மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன். இது அண்மையில் இடம்பெற்ற இரண்டு மூன்று சம்பவங்களின் தொடர்ச்சியாக ஜனாதிபதிக்கு அவசரமாக எழுதப்பட்ட கடிதமாக இருக்கிறது. ஜனாதிபதி இது குறித்து தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்களும் எதிர்பார்க்கிறோம். இதை பற்றிய விரிவான விடயங்களை பார்க்கிறோம். இதேவேளை சுகாதாரத்துறை என்பது, இந்த சுகாதார பகுதி திட்டம் என்பது அண்மை காலமாக கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் ஒரு விடயம். குறிப்பாக வைத்தியசாலைகளின் நிர்வாகங்கள், அதுபோல மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சுகாதார விடயங்கள், இது குறித்து இப்பொழுது எடுக்கப்படுகின்ற உடனடி அரசாங்க நடவடிக்கையாக இது சுகாதாரம் என்பது அடிப்படை உரிமை என்று அரசாங்கம் பிரகடனப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது ஊடக அமைச்சராகவும் அதுபோல அமைச்சரவை பேச்சாளராகவும் இருக்கின்ற அமைச்சர் சுகாதாரத்துறைக்கு பொறுப்பானவர் நலிந்த ஜயதிஸ்ஸ. எனவே அவர் ஒரு வைத்தியர் என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை மிக பொருத்தமானது. விரைவில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்களும் மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்த முக்கியமான விடயம் இந்த I S I S என்ற பயங்கரவாத தாக்குதல் இயக்கம் குறித்த அண்மை கால விடயங்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இவர்களால் தான் இலங்கையிலே மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல உலகம் முழுவதும் இந்த I S I S அமைப்பு இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற பெயரில் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அப்பாவி இஸ்லாமியர்கள் இதை கடுமையாக எதிர்க்கின்றார்கள். அடிப்படைவாதம் என்பதும் இப்படி உயிர்களை கொல்வது என்பதும் தங்களுடைய மதம் சார்ந்த விடயம் கிடையாது, தங்களுடைய சமயம் அமைதியான சமயம் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இந்த I S I S என்பது இஸ்லாம் மதத்தையே தன்னுடைய கேடயமாக பயன்படுத்தி தாக்குதல்களை நடத்தி வருவதை பற்றி பார்க்கிறோம். இப்போதும் கூட இன்றைய நாளிலும் கூட நத்தார் பண்டிகைக்கு இன்னும் இருக்கின்ற இந்த முப்பது நிமிடங்களுக்குள்ளான இந்த நேரத்திலே பல்வேறு இடங்களில் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் இலங்கையிலும் நத்தார் பண்டிகையை கொண்டார். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, நத்தார் பண்டிகை என்பது ஒரு மகிழ்ச்சியான காலத்தின் ஒரு பகுதியாக இப்பொழுது கொண்டாடப்படும் போது அனைவரும் கொண்டாட தயாராக இருக்கும் வேளையில் இலங்கையில் உள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தேவாலயங்களுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இந்த கடந்த உயிர்த்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்பாக அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய கட்சியின் தலைவரான மஹிந்த ராஜபக்சவை குறிவைத்திருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக அறிக்கை ஒன்று வெளியிடப்படுகிறது. இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்கிறது, எந்த விடயத்தினால் இந்த தாக்குதல் அச்சுறுத்தல் தங்களுக்கு இருப்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள், இது பற்றிய விடயத்தையும் இந்த செய்திகளை பார்க்க வேண்டும். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கிடையில் இன்னொரு முக்கியமான குறிப்பையும் தந்துவிட வேண்டும். நான் எப்போதும் என்னுடைய செய்தியை பொறுத்தவரையில் இந்த ஃபாலோ அப் என்பது மிக முக்கியமானதாக இருக்கும். ஒரு செய்தி நடைபெற்றால் அந்த செய்தியை அத்தோடு விட்டுவிட்டு செல்லாமல் அந்த செய்தியின் தொடர்ச்சியை நாங்கள் அறிந்து அடுத்த கட்ட அப்டேட் சரியான முறையில் தருவது மிக பிரதானமானது என்று நான் இப்போது நம்புவோம். அதன் அடிப்படையில் இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். நேற்றைய நாளில் தென்மராட்சி பகுதியில் இடம்பெற்ற ஒரு விடயம் பற்றி, அங்கே இடம்பெற்று வருகின்ற ஒரு ஆர்ப்பாட்டம் பற்றி குறிப்பிட்டது. மக்கள் தங்களுடைய வீதி, அவர்கள் பயணிக்கின்ற வீதியை வெட்டி எடுத்து பல டிப்பர்கள் கொண்டு வரப்பட்டு ஜேசிபி என்று சொல்லப்படுகின்ற கனரக இயந்திரங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு பல லோட் மண் அங்கே தங்களுடைய ஊரின் சொந்த மண் அகற்றப்பட்டிருப்பதாக அவர்கள் முறைப்பாடு செய்து போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த போராட்டம் அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைத்தது, அரசாங்க அதிகாரிகள் மீது விமர்சனங்களை முன்வைத்தது, போலீசார் மீது விமர்சனங்களை முன்வைத்தது. ஆனால் அதற்கு உடனடி எதிர்வினையாக நேற்றைய நாளிலேயே அங்கே அரசாங்க தரப்பும் அதுபோல ஜேவிபியினால் அனுப்பி வைக்கப்பட்ட ஜனாதிபதியினால் நேரடியாக இல்லாவிட்டால் ஜனாதிபதியின் கட்சியினால் நேரடியாக அனுப்பி வைக்கப்பட்ட உறுப்பினர்களும் பிரதேச சபையினை சேர்ந்தவர்களும் காவல்துறையினரும் சென்று அந்த மக்களது குறை கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது எடுக்க இருப்பதாக சொல்லப்படுகின்ற விடயம் மட்டுமல்ல, இந்த உரியவர்களை கைது செய்யக்கூடிய வழிமுறைகளை அந்த காணொலியிலே பொதுமக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சிசிடிவி மூலமாக தாராளமாக இதை யார் எடுத்துக்கொண்டு போனார்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போது ஏன் அவர்கள் கைது செய்யப்படாமல் இருக்கின்றார்கள் என்ற கேள்வி எழுந்திருந்தது. அதற்கான பதிலையும் அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். இப்போது நாங்கள் இந்த நாளின் முக்கியமான செய்திகளுக்குள் செல்வோம். முன்னாள் அமைச்சர், இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மனோ கணேசன், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர், அவர் தனக்கு கிடைத்த இரண்டு மூன்று முறைப்பாடுகளின் அடிப்படையில் உடனடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கு அவசரமான கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். இந்த கடிதத்தின் சாராம்சம் இவ்வளவுதான். லயன் குடியிருப்புகளிலிருந்து மக்களை வெளியேற்றும் தோட்ட நிர்வாகங்களுக்கு உடன் தடை விதியுங்கள். இதுதான் அந்த கடிதத்தின் சாராம்சம். ஆங்கிலத்திலே வரையப்பட்ட அந்த கடிதம் சகல ஊடகங்களுக்கும் பகிரங்கப்படுத்தப்பட்டுகிறது. ஜனாதிபதியின் உடன் நடவடிக்கைக்காக இந்த கடிதத்திலே உள்ளடக்கப்பட்டுள்ள விடயம், ஜனாதிபதி அவர்களே, தோட்டங்களில் வாழும் மக்கள் இந்த நாட்டின் சட்ட ரீதியான குடிமக்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்நிலையில் சுமார் இருநூறு வருடங்களாக தலைமுறை தலைமுறையாக லயன் குடியிருப்புகளில் வாழும் அப்பாவி ஏழை மக்களை தோட்ட நிர்வாகிகள் பல காரணங்களை சொல்லி வெளியேற்ற முயல்கிறார்கள். ஏற்கனவே நிற்கதி நிலையில் வசிக்கும் மக்களை வெளியே போகச் சொன்னால் அவர்கள் எங்கே போவார்கள்? தற்போது ரத்தினபுரி எகலியகுட சண்டலின் தோட்டத்தில் இந்த இந்த மாதிரியான முயற்சி ஒன்று நடக்கிறது. நமது மக்கள் தோட்டங்களில் வேலை செய்கிறார்களோ இல்லையோ, தோட்டங்களில் வாழும் மக்கள் எக்காரணம் கொண்டும் தோட்ட நிர்வாகிகளால் வெளியேற்றப்படக்கூடாது என்ற அவசர தடை பணிப்புரையை தோட்ட நிறுவனங்களை நோக்கி நீங்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும். வெறுமனே தோட்டங்களில் வேலை செய்யவில்லை என்று வெளியேற்ற இது ஒன்றும் டிபார்ட்மெண்ட் பணியாளர் வீடுகள் அல்ல.
கடந்த காலங்களில் இத்தகைய முயற்சிகள் நடைபெற்ற போது ஸ்தலத்துக்கு சென்று நாம் அவற்றை எதிர்த்து போராடியுள்ளோம். அப்போது பாராளுமன்றத்தில் இவை பற்றி உங்களுடன் நான் பேசியுள்ளேன். இது உங்களுக்கு தெரியும். பெருந்தோட்டங்களில் வாழும் மக்களையும் தோட்ட தொழிற்துறையையும் மாற்றி அமைக்கும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறை மாற்றம் நடைமாற்றம் நடைமுறையாகும் வரை தோட்டங்களில் வாழும் எவரையும் வெளியேற்றக்கூடாது. நாம் அதற்கிடம் தரமாட்டோம். அதை அழுத்தமாக ஒரு தடவை சொல்ல வேண்டும். தோட்ட தொழிற்துறையை, குறிப்பாக பெருந்தோட்டங்களில் வாழும் மக்களையும் தோட்ட தொழிற்துறையையும் மாற்றி அமைக்கும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறை மாற்றம் நடைமுறையாகும் வரை தோட்டங்களில் வாழும் எவரையும் வெளியேற்றக்கூடாது. நாம் அதற்கு இடம் தர அனுரகுமார அரசாங்கம் பெருந்தோட்டங்களில் நிலவும் சிஸ்டத்தை முழுமையாக மாற்றிய காணி உரிமை வழங்க முன்னர் முதலில் அங்கே ஏற்கனவே வசிப்பவர்களை அடாத்தாக தடை உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார அறிவிக்கட்டும். தமிழ் முற்போக்கு கூட்டணி முழு ஒத்துழைப்புகளை வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை விடுத்து தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார். என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மனோ கணேசன் அனுப்பி வைத்துள்ள இந்த அவசர கடிதம் ஊடகங்களுக்கும் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி மனோ கணேசன் ஊடகங்களுக்கு இன்னும் சில முக்கியமான விடயங்களை சொல்லுகின்றார். குறிப்பாக எங்களது ஜனநாயக மக்கள் முன்னணியின் தொழிற்சங்க விவகார உபதலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ரத்தினபுரி மாவட்ட அமைப்பாளருமான சந்திரகுமார் ரத்தினபுரி எகலியகுடை புசல்லாவ பிளான்டேஷன் சண்டலாந்து தோட்டத்தில் வசிக்கும் எஸ் காந்திமதி, எம் தவக்குமார் ஆகியோருக்கு இந்த தோட்ட நிர்வாகியால் அனுப்பப்பட்டுள்ள கடித நகல்களை தனக்கு அனுப்பி தன்னுடைய கவனத்துக்கு இந்த விடயத்தை கொண்டு வந்ததாக குறிப்பிடுகிறார். இன்று நாடாளுமன்ற சபை நடக்குமானால் உடனடியாக இதை சபையின் கவனத்துக்கு கொண்டு வந்திருப்பேன். தற்போது நாடாளுமன்ற விடுமுறை. ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவசர கடிதம் எழுதியுள்ளேன். ரத்தினபுரி எகலியகுடை புசல்லாவ பிளான்டேஷன் சண்டலான் நிர்வாகியால் அங்கே வசிக்கின்ற சம்பந்தப்பட்ட இருவருக்கு அனுப்பப்பட்டுள்ள இந்த கடிதங்களின் நகல்களையும் எனது கடிதத்தோடு இணைத்துள்ளேன் என்று மனோ கணேசன் குறிப்பிடுகிறார். தன்னுடைய அலுவலக பணியாளர் மூலம் இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் ஜனாதிபதி செயலகத்துக்கு இது கையளிக்கப்பட்டுள்ளதாகவும், வெள்ளை ஆட்சியாளர்களிடமிருந்து உள்நாட்டு கம்பெனி நிர்வாகம் தோட்டங்களை பெற்றுக்கொண்டு அதே ஆண்டான் அடிமைத்துவ நோக்கில் இப்போது செயற்படுகிறது. அதன் பெயர் மாடர்ன் ஸ்லேவரி என்ற நவீன அடிமைத்துவமாகும். இதுதான் இன்றைய பெருந்தோட்டங்கள் நிலவும் சிஸ்டம். இதை மாற்ற வேண்டும். இந்த சிஸ்டத்தை மாற்றுவது இலேசான காரியம் அல்ல. நாம் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக இந்த சிஸ்டத்தை ஏழு பேர்ச் காணி, தனி வீடு, மேலதிக பிரதேச சபைகள் என படிப்படியாக மாற்றி வந்தோம். எனவே இப்போது ஆட்சிக்கு வந்துள்ள இந்த அனுரகுமார அரசாங்கம் பெருந்தோட்டங்களில் நிலவும் சிஸ்டத்தை முழுமையாக மாற்றிட்டும் புதிய காணி உரிமை வழங்க முன்னர் முதலில் அங்கே ஏற்கனவே வசிப்பவர்களை அடாத்தாக வெளியேற்றுவதை தடுக்கும் தடை உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார அறிவிக்கட்டும். தமிழ் முற்போக்கு கூட்டணி அதற்கு முழு ஒத்துழைப்புகளை வழங்கும் என்று மனோ கணேசன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த விடயத்தில் மிக முக்கியமான தெளிவாக்கம் ஒன்றை வழங்க வேண்டும். பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உரிமை என்பது தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வரும் விடயம். அங்கே அவர்களுக்கான வசிக்கும் காணி, அதாவது அவர்களது வீட்டுக்கான காணி, இரண்டாவது வாழ்வாதார காணி, இந்த இரண்டு விடயங்களும் மலையக சாசனம் என்ற விடயம் மூலமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே தமிழ் முற்போக்கு கூட்டணியால் அறிவிக்கப்பட்டது. அந்த அதுதான் உண்மையான முறை மாற்றம். மலையக மக்கள் நீண்ட காலமாக அடிமை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த லயன் தோட்டங்களில். அதை மாற்றி அவர்களுக்கு வீடுகளை, காணி உரிமையை வழங்குகிற அந்த திட்டம். எனவே இந்த ஜனாதிபதி இப்போது பெருந்தோட்டத்தைச் சேர்ந்த ரத்தினபுரியைச் சேர்ந்த ஒருவரை பிரதி அமைச்சராக நியமித்திருக்கிறார். அவர் மூலமாக இந்த விடயங்களை கொண்டு வர வேண்டும். படிப்படியாக கொண்டு வரக்கூடிய அந்த விடயங்கள் இருக்கட்டும். மலையக சாசனத்தை பின்பற்றியோ இல்லாவிட்டால் ஜனாதிபதி இந்த புதிய நடவடிக்கைகள் மூலமாக விடயத்தை கொண்டு வரட்டும். ஆனால் அதற்கு முதல் இப்படி அடாத்தாக வெளியேற்றப்படுகின்ற மக்களை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த கடிதத்தின் சாராம்ச நோக்கமாக இருக்கிறது. ஜனாதிபதி உடன் நடவடிக்கையை கொண்டு வருவார் என்று நாங்களும் எதிர்பார்த்திருக்கிறோம். இப்போது அடுத்தபடி இந்த சுகாதார சேவை அடிப்படை உரிமையாக கொண்டு வரப்பட வேண்டிய விடயம். இது குறித்து இன்றைய நாளிலும் பல்வேறு இடங்களில் பேசப்படும். யாழ்ப்பாண வைத்தியசாலை குறித்த பல்வேறு சர்ச்சைகள் இங்கே இருக்கின்றன. அதை வேளையில் தகவல் அறியும் உரிமை மூலமாக வெளியே இப்பொழுது பிரசாரப்படுத்தப்பட்டுள்ள சில விடயங்கள் பொய்யானவை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சாவகச்சேரி வைத்தியசாலை குறித்தும் யாழ்ப்பாண வைத்தியசாலையை பற்றி எழுப்பப்பட்டிருக்கின்ற விமர்சனங்களுக்கும் பதிலும், அதுபோல அந்த விடயங்களை பற்றி சுகாதார அமைச்சர் தான் கடைபிடிப்பதாக சொல்லுகின்றார், சில நடவடிக்கைகள் எடுப்பதாக. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் ஒரு புதிய திட்டம் ஒன்றை எடுத்திருக்கிறது. புதிய அரசியலமைப்பை வகுக்கும் போது சுகாதார சேவையை பெறுவதற்கான மக்களது உரிமையை மக்களின் அடிப்படை உரிமைகளில் ஒன்று பிரகடனப்படுத்தும் திட்டம். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். எனவே சுகாதார சேவைகளை பெறுவதற்கான உரிமை அடிப்படை உரிமையாக வேண்டுமானா இருந்தால் அதற்கு அவசியமான ஒழுங்குகளை ஏற்படுத்த வேண்டும். தற்போது அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், இதன் நிறைவாக அரசியலமைப்பு புதிதாக வரும்போது மக்கள் தங்களுக்கு தேவையான இடங்களில் தமக்கான சுகாதார சேவைகளை பெற முடியும் என்ற உறுதிப்பாட்டினை அரசாங்கத்தால் வழங்க முடியும். எனக்கும் கூட தனிப்பட்ட முறையில் கிடைத்த பல்வேறு முறைப்பாடுகளில் குறிப்பாக இந்த அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற சுகாதார சேவைகளை பெற்றுக் கொள்கின்ற பணிமனைகளில் நடக்கின்ற சில அடாவடித்தனங்கள், இல்லாவிட்டால் மக்களது குறைகளை சரியான முறையில் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சேவைகளை வழங்காத விடயங்கள் பற்றி தரப்பட்டிருக்கின்றன. உரிய இடங்களுக்கு இதை பற்றி அறிய தந்திருக்கிறேன். ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த அமைச்சர் இதன் மூலமாக சில ஆரம்ப கட்ட பணிகளை இப்போது சுகாதார அமைச்சர் ஆரம்பித்திருப்பதாக குறிப்பிடுகின்றார். அதுபோல தனியார் வைத்தியசாலைகளில் வழங்கப்படும் சேவைகளின் தரம் தொடர்பாக அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டிருந்தார். தனியார் வைத்தியசாலை மற்றும் மருத்துவ நிலையங்களை ஒழுங்கு முறைப்படுத்துகின்ற அதிகாரம் சுகாதார அமைச்சுக்கு உள்ளதாகவும், பொதுமக்கள் தனியார் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறும் பல்வேறு சிக்கல் தொடர்பாகவும் இப்பொழுது அதுவும் அவதானிக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிடுகிறார். இந்த விடயம் இனி தொடர்ந்து வரப்போகின்ற பல்வேறு விடயங்களாக இருக்கலாம். அந்த விடலே யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி இந்த நாளில் ஊடக சந்திப்பின் மூலமாக ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அவர் சொல்கின்ற வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையில் ஆழனி பற்றாக்குறை இருப்பதாக குறிப்பிடுகிறார். இப்படி பல்வேறு வைத்தியசாலைகளில் பல்வேறு விடயங்கள் இங்கே சொல்லப்பட்டு வருகின்றன. அதை பற்றியும் அவதானித்திருப்போம். இந்த இடத்திலே தான் ஜனாதிபதியாக முன்பு இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு I S I S அச்சுறுத்தல் இருப்பதாக வெளியிடப்பட்ட தகவல் என்ன, இதன் உண்மைத்தன்மை என்ன, இது பற்றி சொல்லப்படுகின்ற விடயம் என்ன என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அவருக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிடுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச I S I S எதிராக எடுத்த நடவடிக்கைகளின் அடிப்படையில் தான் அவருக்கு I S I S தீவிரவாதிகளிடமிருந்தும் அதுபோல தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவான இயக்கங்களிடமிருந்தும் அவருக்கு மரண அச்சுறுத்தல் வருவதாக மனோஜ் கமகே குறிப்பிடுகிறார். இவர் யார் என்றால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உப தலைவர்.
உபதலைவர்களில் ஒருவர். அவர் ஊடகங்களுக்கு இந்த நாளில் தெரிவிக்கும் போது டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இந்த பொது நிர்வாக அமைச்சு, பொதுமக்கள் மன்னிக்கவும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்புகளை இப்பொழுது நிறுத்தியிருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் நான் அந்த செய்தியை உங்களுக்கு தந்திருந்தேன். அனைத்து ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட மிலிட்டரி பாதுகாப்பு, அதாவது இராணுவ பாதுகாப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் தான் இந்த ஜனாதிபதிக்கு இப்போது இருக்கின்ற பல்வேறு தீவிரவாத அமைப்புகள், அதாவது I S I S அமைப்பு, விடுதலை புலிகளின் ஆதரவு அமைப்புகள் மற்றும் பாதாள உலக குழுக்களிடமிருந்து அவருக்கு ஆபத்து இப்பொழுது நிலவிக் கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறது. குறிப்பாக அவர் முன்பு எடுத்த நடவடிக்கைகள், நாட்டு மக்களுக்காக அவர் இறுக்கமாக இந்த குழுக்களை அடக்கிய நடவடிக்கைகளாகியனதான் அவருக்கு எதிராக இப்பொழுது திரும்பி இருப்பதாகவும், இதனால் உடனடி பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று அதை நீக்கியிருப்பதன் காரணமாக இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் போல தெரிகிறது. அவதானித்திருப்போம் அரசாங்கம் இதற்கு என்ன பதில் சொல்லும், இல்லாவிட்டால் இதை பொருட்படுத்துமா அரசாங்கம் என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். இதுவேளை கனடா சென்றிருக்கின்ற இலங்கையின் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளாமல் பின்வாங்கும் சர்வதேச அரங்கிலே தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசினால் நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலை தான் என்று சொல்லி தொடர்ந்து கூறி வருகின்ற கனடிய அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க இப்பொழுது இணங்கி இருப்பது இலங்கை தமிழர் சார்பாக நியாயம் கூற நடவடிக்கை எடுத்திருப்பதானது நன்றிக்குரிய விடயம் என்று வாழ்த்தியிருக்கிறார். கனடிய வெளிவிவகார அமைச்சின் பேரில் கடந்த வாரம் அந்த நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். அவர் அங்கே அவர் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் கூட. கடந்த வார இறுதியில் கனடாவின் முடிக்குரிய பூர்வீக குடிகள், வடக்கு விவகாரங்கள் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அமைச்சர் கரி ஆனந்த சங்கரியை நேற்றைய நாள் சந்தித்திருந்தார். அதை பற்றிய விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அங்கேதான் அவர் இந்த விடயத்தை இப்பொழுது முன்கொண்டு இது பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருக்கிறார். இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான் என்பதோடு அதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளாமல் பின்வாங்கும் சர்வதேச அரங்கில் கனடிய அரசாங்கம் வெளிப்படையாக இந்த விடயங்களை கொண்டு வருகிறது என்பது வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது என்று தன்னுடைய நன்றிகளை அவர் தெரிவித்திருக்கிறார். இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கே ஞாபகப்படுத்துவது மிக முக்கியமாக இங்கே இருக்கிறது. குறிப்பாக அண்மை காலமாக நடந்து வருகின்ற பல்வேறு நடவடிக்கைகளை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கப்பட்டு வருகின்ற விடயங்கள் வரும்போது இலங்கை இப்போது ஓரளவு பொருளாதார அடிப்படையில் முன்னேறி கொண்டு வருகிறது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம். பங்கு சந்தை இன்றைய நாளிலும் இந்த குறிகாட்டியானது மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிருந்தது. குறிப்பாக ஏ அந்த அது ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் சொல்லப்படுற ஏஎஸ்பிஐ இன்றைய நாளிலும் அதிக உயர்வை காட்டி மீண்டும் சாதனையை முறியடித்திருக்கிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது நத்தார் கொண்டாட்டங்கள் இம்முறை வழமையை விட தலைநகரத்திலே களைகட்டி இருப்பது இன்றைய நாளில் போக்குவரத்து நெரிசல் மூலமாக பார்த்தோம். தலைநகரத்தின் பல்வேறு வீதிகள் போக்குவரத்து நெரிசலால் பாதிக்கப்பட்டிருப்பதாக கொழும்பை விட்டு வெளியே வந்த ஓரளவு நிம்மதியான விடயத்தோடு நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட வேண்டும். கொழும்பு மட்டுமல்ல, இனிய பல்வேறு இடங்களிலும் நத்தார் கொண்டாட்டங்கள் ஓரளவு கடைகட்டி இருப்பதை பார்க்கிறோம். மட்டக்களப்பிலே இன்று இரவிரவாக கடைகள் பல திறந்திருக்கின்றன. தற்போது தேவாலயங்களில் இப்பொழுது நள்ளிரவு இன்னும் நத்தார் பிறப்பதற்கு பத்து நிமிடங்கள் இருக்கும் போது நள்ளிரவு ஆராதனைக்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றன. கொழும்பிலே இன்று நத்தார் பார்க்க வந்த வெளியூரை சேர்ந்த மக்கள் பல பேரும் கொழும்பிலே நத்தார் பார்க்க செல்கின்ற பல பேராலும் சேர்த்து இந்த நாளில் கொழும்பு வீதிகள் பல இதனால் போக்குவரத்து நெரிசலால் பிதுங்கி இருப்பதாக தெரிகிறது.
எனவே உலகெங்கும் வாழ்கின்ற நத்தார் கொண்டாடுகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் உங்கள் இடங்களில், அதுபோல இலங்கையிலும் பல்வேறு இடங்களில் இருப்போர், இதை பார்த்துக் கொடுக்கிற பல்வேறு நாடுகளில் இருப்போர், உங்கள் ஊர்களில், உங்கள் நகரங்களில், உங்கள் நாடுகளில் எப்படியாக இந்த நத்தார் கொண்டாட்டங்கள் இடம்பெறுகின்றன என்பது குறித்து சுருக்கமான தகவல்கள் எனக்கு தரலாம். இல்லாவிட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் மூலமாக இணைந்திருக்கும் நீங்கள் அங்கிருந்த காணொலிகளை எனக்கு அனுப்பினால் அது கூட உங்களுக்கு நன்றி தெரிவித்து உங்களுடைய தகவல்களோடு நத்தார் கொண்டாட்டங்கள் எவ்வாறு இருந்தன என்ற விடயத்தை பகிர்ந்து கொள்ளும். மற்றபடி பிறக்கின்ற இந்த நத்தார் தினமானது உங்கள் அத்தனை பேருக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அனைவருக்கும் பகிர்கின்ற அன்பையும் கொண்டு வரட்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பும் நன்றியும் தெரிவித்து நத்தார் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.